Hello friends, welcome to our channel. இன்னைக்கு வந்து நம்ம ஏழு நாளைக்கு ஏழு விதமான குழம்பு பார்க்கலாம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சாம்பார் வைக்க போகிறோம். அதுக்கு பருப்பு நான் வேக வச்சுக்கிறேன். ஒரு பக்கம் பருப்பு விசில் வரட்டும். பருப்பு வந்து எப்பவும் போல் துவரம் பருப்பு, அது அது கூட உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், இது மூணை வந்து சேர்த்தி போட்டு தண்ணி ஊற்றி வச்சிருக்க குக்கரில். இது விசில் வரட்டும். பருப்பு விசில் வந்துருச்சு. அடுத்து வந்து நம்ம சாம்பார் வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கோங்க. இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்திக்கோங்க. ஒரு தக்காளி. இப்போ இதில் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்திட்டு நல்லா இதை ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. அடுத்து இதில் பூசணிக்காய் சேர்த்திக்கோங்க. நான் வந்து இன்னைக்கு பூசணிக்காய் சாம்பார் தான் பண்ண போகிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுருங்க. அடுத்து இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கோங்க, காய் நல்லா வேகிற அளவுக்கு. இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுருங்க, காய் வேகட்டும். சாம்பார் பார்த்தீங்கன்னா காய் வெந்துருச்சு. அடுத்தது நம்ம இதில் பருப்பு சேர்த்திக்கலாம். அடுத்தது புளி தண்ணி சேர்த்திக்கோங்க. இப்போ இதை லைட்டாக கலக்கி விட்டுருங்க. அவ்வளோதான், நம்மளோட பூசணிக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் சேர்த்திக்கோங்க. இப்போ நம்ம இதை இறக்கிடலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு மிளகு குழம்பு பண்ண போகிறோம். அது வந்து ரொம்ப ஹெல்த்தி உடம்புக்கு. அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து மிளகு குழம்பு பண்ணுறதுக்கு கொஞ்சம் மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்திக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் மல்லி சேர்த்திக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு ஸ்பூன் மிளகு சேர்த்திக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் மட்டும் வெந்தயம் சேர்த்திக்கோங்க. அப்புறமா ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய். இப்போ வந்து இது எல்லாத்தையும் வந்து லைட்டாக வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்ததெல்லாம் எடுத்து தனியாக வச்சுடுங்க. அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை இலை சேர்த்திக்கோங்க. கருவேப்பிலை இலையை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரையாகவே ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்திட்டு நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம குழம்புக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம்ல, அந்த மசாலா வந்து அரைச்சிக்கலாம். இப்போ இதில் வந்து லைட்டாக தண்ணி சேர்த்திக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து நம்ம இப்போ குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். மிளகு குழம்பு பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறமா ரெண்டு வரமிளகாய் சேர்த்திக்கோங்க. ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்திடலாம்.
இப்போ நம்ம இதை லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கே கிடைக்காது, அதனால நான் வந்து சேர்த்தலை. அதனால வந்து டேரெக்டாக தக்காளி சேர்த்திட்டேன். அடுத்து வந்து நம்ம இதில் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பல்லா அப்படி போட்டோன்னு வைங்க, சின்ன குழந்தைங்களாம் வந்து எடுத்து வச்சிருவாங்க. எங்களுக்குமே வந்து அந்த மாதிரி பெருசா இருந்தால் பிடிக்காது. இப்போ வந்து இது லைட்டாக வதக்கி விட்டுருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம இதில் புளி தண்ணி சேர்த்திடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு தடவை பார்த்தீங்கன்னா புளி வந்து நல்லா கரைச்சி தண்ணி எடுத்து ஊற்றிடுறோம். மறுபடியும் அதே புளி வந்து இன்னொரு தடவை தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்து இதில் சேர்த்திக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும் புளி தண்ணி. இப்போ இது நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா, நல்லா வந்து சுண்டி வரட்டும், அது வரைக்கும் நல்லா இது கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குழம்பு ரெடி ஆகட்டும். அதுக்குள்ள நம்ம வந்து கூட்டு வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி பூண்டெல்லாம் நல்லா வெந்துருச்சு. அடுத்து வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டு இப்போ நம்ம சேர்த்திடலாம். இப்போ ஜார் வாஷ் பண்ணி அதில் இருக்க தண்ணியும் சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து இது நல்லா கலக்கி விட்டுருங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். ஒரு ஒன் மினிட் அந்த மாதிரி கொதிச்சா போதும். இப்போ நம்ம குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வெல்லம் சேர்த்திக்கோங்க. வெல்லம் சேர்த்திட்டு இதை லைட்டாக கலக்கி விட்டுருங்க. அவ்வளோதான், நம்மளோட மிளகு குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
பருப்பு உருண்டை மோர் குழம்பு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பருப்பு உருண்டை வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கால் கப்பு கடலைப்பருப்பு, அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. ரெண்டையும் ஒரு ஒன்றரை மணி நேரம் பக்கம் முன்னாடியே ஊற வச்சிருங்க. அப்போதான் சீக்கிரமாக அரைப்படும். இப்போ இது வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு வரமிளகா சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலை. பருப்பு உருண்டை பிடிக்க போகிறோம்ல, அதுக்கு மட்டும் அளவாக கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கோங்க. அது இல்லாமல் குழம்புல நம்ம தனியாக உப்பு சேர்த்துவோம். அதனால பார்த்தீங்கன்னா இந்த உருண்டை வந்து சப்புன்னு இருக்கக்கூடாது, உப்பு கரெக்டாக இருக்கணும் அப்படின்றக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கோங்க. இப்போ இதை நல்லா அரைச்சிக்கோங்க. சப்போஸ் கொஞ்சம் அரைப்படலைன்னா இந்த ஊற வச்ச தண்ணி இருக்குல்ல, இதுவே லைட்டாக தெளிச்சு விட்டு நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம உருண்டையெல்லாம் நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அரைச்சி எடுத்தாச்சு பருப்பை. இப்போ இதில் லைட்டாக இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்திக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம பருப்பு வந்து நல்லா அரைச்சி எடுத்துருக்குறோம்ல, இப்போ வந்து இதை நல்லா உருண்டை பிடிச்சிக்கோங்க. ரொம்ப பெரிய உருண்டையாக பிடிச்சிடாதீங்க, ஓரளவுக்கு மீடியமாகவே பிடிங்க. அப்போ தான் நல்லா உள்ளே வேகும். கால் கப் கடலைப்பருப்பு எடுத்தீங்கன்னா ரெண்டு பேத்துக்கு அளவாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து இதை மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். ஒரு ஏழு எட்டு நிமிஷம் நல்லா வேகணும். இந்த உருண்டை வேகட்டும். அதுக்குள்ள நம்ம தேங்காய் பேஸ்ட்டும் அதுக்கப்புறமா தயிர் வந்து நல்லா அடிச்சு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம தயிரை நல்லா பீட் பண்ணி எடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப் தயிர் போல இருக்கும்.
நல்லா கெட்டி தயிர்ன்றனால நான் இன்னைக்கு அரை கப் மட்டும் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் பெறைய ஊற்றுறதுக்கு வேணும், அதனால அது மட்டும் கொஞ்சோண்டு வச்சுக்கிறேன். இப்போ இதையும் பார்த்தீங்கன்னா நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்திக்கோங்க. ஒரு அரை மூடி அந்த அளவுக்கு சேர்த்திக்கோங்க. மூணு பச்சை மிளகா, ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் பெரிய பல்லாக இருக்க போய் நான் வந்து மூணு மட்டும் எடுத்துருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை இலை. அடுத்தது இதில் ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கோங்க. ஒரு ஸ்பூன் மல்லி. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கோங்க. இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் பேஸ்ட் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்தது ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நம்ம தயிர் வந்து நல்லா பீட் பண்ணி வச்சுருக்கோம்ல, இப்போ அதை சேர்த்திடலாம். இந்த ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்தி இதை அலசியும் சேர்த்திக்கோங்க. அடுத்தது நம்ம தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, இப்போ அதை சேர்த்திடலாம். இப்போ இந்த ஜாரையும் வாஷ் பண்ணிட்டு இதில் இருக்கிற தண்ணி வந்து சேர்த்திக்கோங்க. இந்த ஜாரெல்லாம் வாஷ் பண்ணி ஊற்றுற தண்ணியே இதுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்தது ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து இதை நல்லா கரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம பருப்பு வெந்திருக்கு. இப்போ நம்ம அதை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட பருப்பு உருண்டையெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து அப்படியே இறக்கி வச்சிடலாம். அடுத்தது ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இப்போ கடாய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் தயிர் இதெல்லாம் வந்து கலந்து வச்சுருக்கோம்ல, இதை சேர்த்திடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த தயிரெல்லாம் இதில் சேர்த்தியாச்சு. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் சூடாகட்டும், ரொம்ப கொதிக்க விட்டுறாதீங்க. லைட்டாக சூடாகிற கண்டிஷன் வரட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த உருண்டை இதில் சேர்த்திடலாம். இப்போ இது லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது பார்த்தீங்கன்னா லைட்டாக சூடாச்சுன்னா போதும், ரொம்ப கொதிக்க விட்டிங்கன்னா ஒரு மாதிரி தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இதை இறக்கிடலாம். லாஸ்ட்டாக வந்து நம்ம தாளிச்சு மட்டும் போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம மோர் குழம்புக்கு தாளிச்சிடலாம். அதுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. எப்பயுமே மோர் குழம்பு தேங்காய் எண்ணெய் செஞ்சிங்கன்னா தான் சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அடுத்து இதில் அரை ஸ்பூன் கடுகு, ஒரு வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. அடுத்தது கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு. இப்போ வந்து நம்ம தாளிச்சோலா அதை இதில் சேர்த்திடலாம். சுண்டல் குழம்பு தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு காட்ட போகிறேன். அதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம சேர்த்திடலாம். ஒரு நாலு பல்லு பூண்டு, தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்திக்கோங்க. ரெண்டு இல்லைன்னா மூணு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. இப்போ இதை லைட்டாக வதக்கிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு தக்காளி எடுத்துட்டு இப்போ வந்து சேர்த்திடலாம். தக்காளி சேர்த்துட்டு இதை லைட்டாக வதக்கிடுங்க.
இப்போ வந்து இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க இந்த மசாலா வேகிற அளவுக்கு. இப்போ இந்த மசாலா நல்லா வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து இதை ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து நம்ம சுண்டல் குழம்புக்கு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் மசாலா ரெடி பண்ணலன்னா அதே கடாயை எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் கொஞ்சமாக நல்லா எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் அரை ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா இப்போ வந்து இதை சேர்த்திடலாம். ஜாரை வாஷ் பண்ணி அதில் இருக்கிற தண்ணி வந்து அப்படி சேர்த்திக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மசாலா வந்து நம்ம லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து எந்த மாதிரி குழம்பு கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்திக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இதில் சுண்டல் சேர்த்திடலாம். சுண்டல் ஏற்கனவே வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதான் நம்மளோட சுண்டல் குழம்பு ரெடி. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி சுண்டல் வச்சு ஒரு ரெசிபி போட்டிருந்தேன். அதில் ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இது வந்து சுண்டல் இல்லை கொண்டக்கடலை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எங்கள் ஊர் சைடு பார்த்தீங்கன்னா இது வந்து சுண்டல்னு தான் சொல்லுவோம்.
ஆந்திரா ஸ்டைலில் வந்து சாம்பார் பண்ண போகிறோம். அது ஃபர்ஸ்ட் சாம்பார் பண்ணுறதுக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா ஆந்திரா ஸ்டைல் சாம்பார் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பேன் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம மசாலா வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்திக்கோங்க, ரெண்டு ஸ்பூன் உளுந்தம் பருப்பு. இங்கே எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உடச்ச உளுந்து தான் கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மல்லி வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகம், ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்திக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வரமிளகா சேர்த்திக்கலாம். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ வந்து இது எல்லாத்தையும் நல்லா வறுத்தாச்சு. அடுத்து வந்து இதை ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுந்த பருப்பு சேர்த்திக்கோங்க. அடுத்தது வந்து ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்திக்கோங்க. இது லைட்டாக வறுத்துக்கோங்க. அடுத்து வந்து இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. அடுத்தது ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ நம்ம சேர்த்திடலாம். அடுத்தது ஒரு தக்காளி வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ நம்ம சேர்த்திடலாம். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்திக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கோங்க தேவையான அளவு. மஞ்சள் தூள் சேர்த்திக்கோங்க. இப்போ இது லைட்டாக வதக்கிக்கலாம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பருப்புலையும் உப்பு போட்டு தான் வேக வச்சிருக்கோம். அதனால இல்லை காய்க்கு மட்டும் அளவாக உப்பு சேர்த்திக்கோங்க. நான் வந்து இன்னைக்கு கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் இது எல்லாமே எடுத்துருக்கிறேன். வதக்கிக்கோங்க. இன்னும் நீங்க பாத்தீங்கன்னா முருங்கைக்காய் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா முள்ளங்கி, இந்த மாதிரி எல்லா காயுமே வந்து சேர்த்திக்கோங்க. இந்த டைம் பாத்தீங்கன்னா முருங்கைக்காயெல்லாம் கிடைக்கல, அதனாலதான் வந்து இருக்கிற வெஜிடபிள்ஸ் வச்சு நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ இதை தண்ணி சேர்த்திக்கோங்க.
மூடி வச்சிருங்க, நல்லா வேகட்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாம்பார் ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல மசாலா, இப்போ இதை அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாம்பார்ல வந்து காயெல்லாம் வெந்துருச்சு. அடுத்தது வந்து நம்ம இதில் புளி தண்ணி சேர்த்திடலாம். புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இப்போ வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்கிற மசாலா அதை சேர்த்திக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு இல்லைன்னா மூணு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. இப்போ இதை லைட்டாக கலக்கி விட்டுருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பருப்பு வேக வச்சு வச்சிருக்கிறேன். இப்போ நம்ம அதை சேர்த்திடலாம். பருப்பு வந்து நல்லா கொலையாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் சேர்த்திக்கோங்க. இப்போ இதை லைட்டாக கலந்து விட்டுருங்க. இது கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு பெருங்காயத்தூள் வேணும்னா சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் பார்த்தீங்கன்னா நான் வந்து சாம்பாருக்கு பருப்பு வேக வச்சு பார்த்தீங்கன்னா அதுலேயே போட்டு வேக வச்சுட்டேன். உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் இது மூணு சாம்பாருக்கு பருப்பு வேக வைக்கும் போது அதிலே போட்டு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இப்போ வந்து பெருங்காயத்தூள் சேர்த்திக்கோங்க. அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆந்திரா ஸ்டைல் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது ஆக்சுவலாக வந்து நம்ம டேஸ்ட் கூட கம்பேர் பண்ணும்போது, அதாவது நம்ம தமிழ்நாடு சாம்பார் கூட கம்பேர் பண்ணி நல்லா வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திருங்க. நெய் சேர்த்துட்டு அப்படியே இறக்கிருங்க. அவ்வளோதான் வந்து நம்மளோட சூப்பரான சாம்பார் ரெடி, ஆந்திரா ஸ்டைல் சாம்பார். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. பாசிப்பயிறு கடையல் அப்புறம் அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் பாசிப்பயிறு வந்து நல்லா கழுவிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. அடுத்தது வந்து இதில் ஒரு தக்காளி வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம சேர்த்திடலாம். சும்மா ரஃபாக சாப் பண்ணி சேர்த்திக்கோங்க. அஞ்சாறு பல்லு பூண்டு சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகா வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்திக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்திக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சு விசில் விட்டு இறக்கிக்கோங்க. நீங்க வந்து பாசிப்பயிருக்கு வந்து எவ்வளவு விசில் விடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி விட்டுக்கோங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நான் இப்போ முட்டை வேக போட போறேன். இப்போ பார்த்தீங்கன்னா குக்கர் வந்து விசில் வந்துருச்சு. இன்னொரு பக்கம் முட்டை வெந்துட்டு இருக்குது. இப்போ நம்ம இதை இறக்கிட்டு பொரியல் பண்ணிடலாம். இதுல பாசிப்பயிர் பார்த்தீங்கன்னா குக்கர் விசில் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை ரிமூவ் பண்ணிடலாம். பாசிப்பயிர் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. ஆனால் ரசத்துக்கு வந்து நம்ம கொஞ்சம் பாசிப்பயிர் தண்ணி தேவைப்படும். அதனால இது லைட்டாக தண்ணி சேர்த்திக்கோங்க. தண்ணி சேர்த்திட்டு இதை சும்மா லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் இருக்கிற தண்ணி வந்து கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சிருங்க. நம்ம வந்து ரசத்துக்கு வேணும். பாசிப்பயிறு கடையல் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகம், மல்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக தட்டி வச்சிருக்கிறேன். இப்போ வந்து இதை சேர்த்திக்கலாம். மல்லி தான் பார்த்தீங்கன்னா இதுக்கு நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. இந்த பயிறு பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. ம மசிக்கிறதுக்கு பருப்பு மத்து இருந்தால் அதில் மசிச்சுக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி மேஷர் இருந்தால் கூட போதும். இதை வச்சு நல்லா இந்த மாதிரி மசிச்சுக்கோங்க. இப்போ இது லைட்டாக வதக்கிக்கோங்க. இப்போ வந்து ஆனியன் சேர்த்துக்கோங்க. ஆனியன் வந்து என்கிட்ட இல்லை, நீ தான் மார்க்கெட்டில் போய் வாங்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பாசிப்பயிறு கரைச்சி வச்சுட்டோட இப்போ நம்ம இதை சேர்த்திடலாம்.
குக்கரில் பார்த்தீங்கன்னா லைட்டாக தண்ணி சேர்த்தி அதையும் கலக்கி இதில் சேர்த்திருங்க. இப்போ வந்து இது நல்லா கலக்கி விட்டுருங்க. உங்களுக்கு கெட்டியாக இருந்தால் தான் பிடிக்கும்னா இதே மாதிரி வச்சுக்கோங்க. இல்லை வந்து கொஞ்சம் தண்ணியாட்டு இருந்தால் தான் பிடிக்கும் அப்படின்னா வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கோங்க. இது ஒரு கொதி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா கொதிச்சிருச்சு. அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா நம்மளோட பாசிப்பயிர் கடையல் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி கூட. நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம வெண்டைக்காய் குழம்பு பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் நம்ம வெண்டைக்காயை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் வெண்டைக்காய் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்ல வச்சு இதை நல்லா வந்து வதக்கிக்கோங்க. அந்த பிசு பிசுப்பு இருக்குல்ல, அதெல்லாம் போற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இது லைட்டா வெந்து நல்லா சுருங்கி வரணும், அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ பாத்தீங்கன்னா வெண்டைக்காய் வந்து ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த பிசு பிசுப்பு இருக்குல்ல, அதுவும் போயிடுச்சு. இப்போ இதை வந்து தனியா எடுத்து வச்சிருங்க. இப்போ அதே கடாயை வச்சுக்கோங்க. அதுல கொஞ்சமா எண்ணெய் சேர்த்திக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க, அப்பதான் இதுக்கு நல்லா இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னா எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இதுல ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ நம்ம சேர்த்திடலாம். அடுத்து இதுல தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. இப்போ இது லைட்டா வதக்கிக்கோங்க. அடுத்து இதுல ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், அடுத்தது குழம்பு மிளகாய் தூள் பாத்தீங்கன்னா ரெண்டு இல்லைன்னா மூணு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. இதுதான் உங்களுக்கு வந்து நல்லா கிரேவி கொடுக்க போகுது. அடுத்து இதுல ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு சேர்த்திக்கோங்க. அப்புறமா ஒரு ரெண்டு தக்காளி வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதை சேர்த்திடலாம். இப்போ இது லைட்டா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. இப்போ இதுல தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கோங்க. இந்த மசாலா வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. இப்போ இது நல்லா வேகட்டும் தக்காளி வெங்காயம் எல்லாம். இது பாத்தீங்கன்னா மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இது நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம குழம்பு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து அதே கடாய் வச்சுக்கோங்க. அதுல கொஞ்சமா நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானது ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம். ரெண்டு பொரிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா அதை சேர்த்திடலாம். இந்த ஜார் வந்து வாஷ் பண்ணி அதுல கொஞ்சம் தண்ணி இருக்குல்ல, அதையும் அப்படி சேர்த்திக்கோங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா புளி கொஞ்சம் கரைச்சு தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ நம்ம புளி தண்ணி சேர்த்திடலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம வெண்டைக்காய் வந்து லைட்டா வதக்கி வச்சிருக்கோம்ல, இப்போ அதை சேர்த்திடலாம். இப்போ வெண்டைக்காய் சேர்த்துனதுக்கு அப்புறமா லைட்டா அதை கலக்கி விட்டுருங்க. ஏற்கனவே நம்ம வதக்கணும்ல வெண்டைக்காய் தனியா, அப்பவே பாத்தீங்கன்னா ஒரு முக்கால்வாசி வெந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் இது வேகட்டும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்ச நேரம் குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பாத்தீங்கன்னா குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. அவ்வளவுதான், நம்மளோட வெண்டைக்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு வந்து செம்ம டேஸ்டா இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. என் ஹஸ்பண்ட்க்கு வந்து இது ரொம்ப பிடிக்கும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஏழு விதமான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம்.